கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே நம்முடைய வேட்பாளர் அன்பு வைப்போம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேகரன் அவர்களே ஒன்றிய செயலாளர் கருணா அவர்களே வருகை வந்திருக்கின்ற இந்த கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் கிளை செயலாளர் அனைவருக்கும் வணக்கம் நேற்று முழுவதும் திருச்சி மேற்கு தொகுதியிலே வாக்குகள் சேகரித்தோம் அப்படி வாக்குகள் சேகரிக்கிற போது காலையிலே பெரிய ஒரு அச்ச உணர்வாக தான் சென்று பார்த்தோம் இன்னும் இந்த சின்னம் எப்படி போய் சேரும் என்று ஆனால் இவருக்கு பார்த்து நெற்புட்டியை கிழித்து போடுவது போல கிழிப்பது போல காண்பிக்கிறார் அந்த அளவிற்கு சின்னம் மக்கள் மத்தியிலே சேர்ந்திருக்கிறது அதில் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி நேற்றே நான் சொன்னேன் இது தமிழ்நாடு முழுவதும் இந்த ட்ரெண்ட் இப்படி தான் இருக்கும் நிச்சயமாக வேட்பாளர்கள் ஆகுவதை யாராலையும் தடுக்க முடியாது வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னேன் இன்றைக்கு நமக்கு இருக்கிற பெரிய சங்கடம் என்று சொன்னால் தளபதி அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் கேட்டுக்கொண்டிருக்கிறார் மோடி அவர்களே வாரந்தோறும் தமிழகம் வருகிறீர்கள் வாருங்கள் நீங்கள் பிரதமர் வருவதை நாங்கள் தவறாக எடுக்கவில்லை ஆனால் வருகிற போது இந்த தமிழ்நாட்டிற்கு ஏதாவது உங்களுக்கு செய்தியை ஒரு நல்ல செய்தியை அல்லது இந்த பகுதிக்கு என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் இந்த பகுதிக்கு இந்த ஏற்பட்ட இழப்புக்கு இவ்வளவு பணம் தருகிறோம் என்று ஏதாவது என்றால் ஒன்றையுமே சொல்லாமல் வந்து வாக்கு மட்டும் கேட்டால் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்கள் உங்களுக்கு வாக்கு நிச்சயமாக கிடைக்காது பாரதிய ஜனதா மத்தியில் இருந்து அடியோடு அகற்றப்பட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பேசியிருக்கிறார்கள் எனவே இருக்கிற உண்மை அதுதான் மத்திய அரசு மெட்ரோ திட்டம் என்று சொன்னால் அவர்கள் பணம் தர வேண்டும் உருவாக தரவில்லை வெள்ளம் வந்தால் தர வேண்டும் தரவில்லை நமக்கு ஜிஎஸ்டி இழப்பீடு தொகை இருபதாயிரம் கோடி அதையும் தரவில்லை அதையும் நிறுத்திவிட்டார்கள் கடன் வாங்குவதற்கு அனுமதி தருவதில்லை ஒரு நிதி நெருக்கடியை தமிழக அரசின் மீது கொண்டு வந்து அதன் மூலமாக தமிழக மக்கள் இருந்து திமுகவை அகற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் எனவே நல்ல அடையாளம் கண்டு அவர்கள்தான் அகன்று போக போகிறார்களே தவிர நிச்சயமாக மத்தியில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் நம்முடைய முதலமைச்சர் சொல்வது போல அப்படி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அனைத்து திட்டங்களும் வந்து சேரும் அதற்கு ஒரு வாய்ப்பு தான் நம்முடைய துறை வைக்கோவர்கள் அவரை வெற்றி பெற வைத்து அனுப்ப அனுப்பிவோமானால் நம்மோடு இருந்து நம்ம பகுதிக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வருவதற்கு நமக்கு வாய்ப்பாக இருக்கும் அண்ணன் எல்ஜி அவர்களை அழைத்து வந்து நாங்கள் தேர்தலில் உங்களிடம் வாக்கு கேட்டோம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் எல்ஜி வெற்றி பெற்றார் கடந்த முறை அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களை அழைத்து வந்தோம் அவரும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றோம் திமுகவை பொறுத்தளவு தோழமை கட்சிக்கு எந்த இயல்பு அளவு கூட தவறு செய்யாமல் அவர்களை வெற்றி பெற வைப்பதே எங்களுடைய குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிற இயக்கம் அந்த வகையிலே வைக்கோ வெற்றி பெற வேண்டும் அனைவரும் சேர்ந்து வாக்களிப்பீர் நெருப்பட்டி சின்னத்தில் என்று சொல்லி நீ மிக வெற்றிகரமாக இன்றைக்கு நம்முடைய பிரச்சார பயணத்தை குறிப்பாக எங்களுடைய அண்ணன் எங்களுடைய வழிகாட்டி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு திருநடங்களும் இங்கே இந்த பகுதியிலிருந்து நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கின்றோம் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் துரை வைகோ அவர்களுக்கு நீங்கள்லாம் தீப்பட்டி சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கின்ற பல்வேறு வாக்குறுதிகள் குறிப்பாக நம்முடைய ஏழை தாய்மார்கள் எல்லாம் ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கணுமா இல்லை ஆயிரம் ரூபாய்க்கு சிலிண்டர் வாங்கணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க பெட்ரோல் டீசல் என்று வரும்போது நூறுவாய்க்கு வாங்கணுமா அல்லது எழுவத்தைந்து ரூபாய்க்கு வாங்க வேண்டுமா தொண்ணூற்றி ரூபாய்க்கு வாங்க வேண்டுமா அல்லது அறுபத்தைந்து ரூபாய்க்கு வாங்க வேண்டுமா என்று எண்ணி பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலாக வருகின்ற ஏப்ரல் பத்தொன்போதாவது அன்று நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் நம்முடைய அன்பு சகோதரர் வெற்றி வேட்பாளர் துரை வைகோ அவர்களுக்கு நீங்கள்லாம் தீப்பட்டி சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் இப்போது நம்முடைய வெற்றி வேட்பாளர் துரை வைகோ அவர்கள் தீப்பட்டி சின்னத்திலே உங்களிடம் ஆதரவை கேட்பார் வாக்காளர் பெருமக்களே வணக்கம் நேற்று காலை திருச்சியில் அண்ணன் நேரு அவர்களின் தலைமையில் மாரியம்மன் கோவில் அதில் வழிபட்டு என் பிரச்சாரத்தை தொடங்கினேன் இன்று திருநெடுங்குலார் திருநெடுங்கலநாதர் திருக்கோயிலில் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய துணையுடன் இன்று என் பிரச்சாரத்தை இன்று என் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளேன் நான் இங்கே வரும்போதுதான் சொன்னாங்க இது கிட்டத்தட்ட ரெண்டாயிர ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான இந்த சிவன் கோயில்னு சொன்னாங்க திருச்சி நாடாளுமன்ற தொகுதி எனக்கு எனக்கு போட்டியிட எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவருக்கு நன்றி இந்த திருச்சி தொகுதியில் வந்து போட்டியிடும்போது இந்த மாதிரி இப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான இந்த சிவன் கோயிலில் வந்து வரதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாகியமாக நான் பார்க்குறேன் நான் எனக்கு ஒரு வாய்ப்பு இல்லை எனக்கு வந்திருக்க மாட்டேன் நான் இல்லை நான் சகோதரர் மகேஷ் சொன்ன மாதிரியும் அண்ணன் நேரு சொன்ன மாதிரியும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் நிறைய நல்ல விஷயங்கள் கொடுத்துருக்கிறாரு குறிப்பா சென்ற முறை அவருடைய நான் சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில் அவர் சொன்ன வாக்குறுதிகளை எண்பது விழுக்காடு நிறைவேற்றிருக்கிறார் அது குறிப்பாக சொல்லலாம் ஏழை குடும்பத்தலைவர்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் சொன்னாரு செஞ்சிருக்கிறாரு கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் ஏழை குடும்பத் தலைவர்கள் அந்த மாதம் ஆயிரம் ரூபாயை வாங்கிட்டு இருக்கிறாங்க அவர் சொன்னதை செஞ்சிருக்கிறாரு அது மட்டும் இல்ல அது சில பேர் விடுபட்டு போயிருக்காங்க அதுக்கு வந்து நம்முடைய சின்னவர் நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த தேர்தல் முடிந்த அந்த ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் குடும்பத் தலைவர்கள் இருந்து இப்போ ஒரு கோடி அறுபது லட்சம் குடும்பத் தலைவர்கள் அந்த இதை பயன்பெறுவார்னு சொல்லியிருக்கிறாரு அது மாதிரி நம்முடைய சகோதரர் மகேஷ் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி நேற்றுமே பரப்புறையாக நான் நிறைய இடங்களில் சொன்னேன் நான் நீங்கள் இவங்க பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டருடைய விலை வெறும் நானூறுரூவா இருந்தது இவங்க வந்து இந்த பத்து வருஷத்தில் அந்த சிலிண்டர் விலை கிட்ட ஆயிரம் ரூபாயிருக்கு கொஞ்சம் இப்போ நூறுரூவா குறைச்சிக்கப்ப தொள்ளாயிரம் ரூபா சிலிண்டர் பெட்ரோல் டீசல் வரை யோசிச்சு பாருங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் லிட்டரு வந்து எழுபத்தி எழுபது ரூபா தான் இருந்தது டீசல் விலை ஐம்பது ரூபா வச்சிருந்தது இவன் ஆட்சிக்கு வந்திருக்கிற பெட்ரோல் விலை நூறுரூவாய்க்கு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு டீசல் வெலை தொண்ணூறுவாய்க்கு மேலே போயிடுச்சு இப்போ அமைச்ச நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்ன சொல்கிறாருன்னா மதவாத பாஜக ஆட்சி ஆட்சி கட்டிலும் அகற்றப்பட்டு உடன் இந்தியா கூட்டணி ஆட்சி கட்டிலே ஆட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் முதல்ல என்ன கேஸ் சிலிண்டர் சொல்லிருக்கிற நம்மளுடைய மகேஷ் சொன்ன மாதிரி கேஸ் சிலிண்டர் வேலை இப்போ தொள்ளாயிரம் ரூபாய் விட்டு இருக்க கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும் முதலமைச்சர் சொல்றாரு பெட்ரோல் விலை லிட்டர் எழுபத்தி டீசல் லிட்டர் அறுபத்தஞ்சு கிடைக்கும் சொல்றாரு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள நாங்க சொல்றோம் ஆனா பாஜக தமிழ்நாட்டுக்கு என்ன அண்ணன் நேரு சொன்ன மாதிரி ஏதாவது இந்த பத்து வருஷத்துல செஞ்சிருக்காங்க கொண்டு வர சொல்லிட்டு இதுவரைக்கும் ஒரு செங்கல் கூட வைக்கலாங்க அதே மாதிரி சென்னையில மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அதுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் கோடி அதுக்கு ஒத்த பைசா கொடுக்கலாம் நம்ம தமிழக அரசு நீங்க இந்த வருஷம் ஒன்பதாயிரம் கூட அடுத்த வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் கூட ஒதுக்கிருக்க அது மாதிரி எந்த வித நிதியும் கொடுக்குறது தான் நாங்கள் கேட்குறோம் ஆட்சி மாற்றம் ஏற்படும் நாங்கள் சொல்றோம் நாங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தமிழ்நாட்டுக்கு உண்டான உரிய நிதிகள் வரும் நிதி வரும்போது இப்போ அன்ன நேர் மாதிரி நம்ம சகோதரர் மகேஷ் மாதிரி இனியும் நிறைய செய்யலாம் இப்பயே நல்லா செஞ்சு இந்த நிதி நேருக்கிடையிலயும் அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு நல்லா செஞ்சிட்டு இருக்காங்க இந்த மாவட்டத்துக்கு திருச்சி மாவட்டத்துக்கு மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நூறு சதவீதம் நமக்கு இதோட இன்னும் நல்லா செய்ய முடியுங்கிறது தான் அதனாலதான் ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு இது கேட்கறோம் நாங்க அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் அண்ணன் நேரு அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் சகோதரர் மகேஷ் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் தமிழ்நாட்டுக்காக தமிழர் உரிமைக்காக தன் வாழ்நாளெல்லாம் போராடிய திராவிட இயக்க போர்வாள் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் ஆதரப்பில் தீப்பட்டி சின்னம் நாடாளுமன்றத்தில் போட்டியிடும் எனக்கு தீப்பட்டி சின்னத்தில் வாக்களித்து எனக்கு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஏப்ரல் மாதம் பத்தொன்பது அவர்கள் உருவாக்கிய இந்தியா கூட்டணி

தொலை வைக்கா உட்கார்ந்து தீப்பட்டை சின்னத்தை வாக்கு கட்டி வந்து கொண்டிருக்கிறார்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற அந்த வைக்கருடைய மகன் நமது திருச்சி நாடாளுமன்றத்துடைய வெற்றாளர் இந்தியா குட்டனுடைய வெற்றாளர் ஒரு வழக்கறிஞர் கட்டம் தெரிந்தவர் ஒரு நல்ல வெற்றாளர் மக்களுடைய வருவாரில் நன்கறிந்து செயலாற்றக்கூடிய ஒரு வழக்கறிஞர் இந்த திரை வைக்க அவர்கள் அந்த திருப்பட்டு சின்னத்தை கேட்டுக் கொண்டு கொண்டிருக்கிறார்கள்

குடிநீர் குழாய் அபட்டை ஏழு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மழைநீர் வடிகாய் அபட்டை பதினாறு லட்சத்தி ஒன்பதனாயிரம் ரூபாய் கணினி மற்றும் மலைமாரி மாணவர்கள்